ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காலையில் வயல் வந்தாச்சு. எதுக்குன்னா மல்லாட்டை களை வெட்டுறதுக்காக நம்ம வயலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், எங்கள் மாமியார் மல்லாட்டை களை வெட்டிட்டு இருக்காங்க. பாருங்கள், செடி வந்து ரொம்ப கிட்ட கிட்டலாம் இல்லை, தூரம் தூரமாக தான் இருக்குது. மாமியார் வந்து வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இன்னையிலேருந்து. நானும் வந்திருக்கேன். கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடலாம், களை வெட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அங்கிருந்து வெட்டியா?
பாருங்கள், அவங்க ஸ்பீடுக்கு என்னால் போக முடியாது தான், பட் இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வெட்ட போகிறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது களை. நல்லா கடு கடுன்னு இல்லாமல் நல்லா புசு புசுன்னு இருக்குது. அந்த செடி ஓரத்தில் இருக்கிற பில்லுலாம் எடுத்து மேலே போட்டுருணும். அப்போ தான் அந்த வேர் வந்து செத்து போகும். ரெண்டாவது அந்த பில்லு முளைக்காதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இன்னொரு களை இருக்குது. ரெண்டாவது களைன்னா அது வேர் கம்பி சொல்லுவாங்க. வேர் நல்லா இறங்கும்போது மண் அணைச்சி விட்டோம்னா, செடிக்கு கீழே மண் அணைச்சி விட்டோம்னா நல்லா பிஞ்சு இறங்கும், தடமாக இருக்கும் பிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பில்லு எடுக்கிறாங்க. பில்லு எடுத்து விட்டோம்னா நல்லாயிருக்கும் களை. இந்த பில்லெல்லாம் வெட்டி வெட்டி மேலே எடுத்து போட்டுடணும், அப்போ தான் செத்து போகும். இந்த களை வெட்டுறது இப்போ நான் தான். இன்றைக்கி ஒரு கழனியாவது வெட்டிடணும்னு சொல்லிட்டு வேகமாக ஃபாஸ்ட்டாக வெட்டுறோம். உங்கள் ஊர்லலாம் நீங்கள் களை எப்படி எடுப்பீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செடி ரொம்ப தூரம் தூரம் இருக்குது. போட்டோடனே சரியாக மழை இல்லை, நிறைய முளைக்காமல் போயிடுச்சு. அதனால் வந்த வரைக்கும் லாபம் நினச்சிட்டு களை வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் வேர்க்கடலை பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.